لله والصلاة والسلام على سيد الأنبياء وأشرف المرسلين وعلى آله الطيبين وصحابه الطاهرين. أما بعد، فقد قال الله تعالى في محكم تنزيل وفي الفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إن أكرمكم عند الله أتقاكم. قال النبي صلى الله عليه وسلم: اتقوا حيثما كنت. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய இஸ்லாமிய பெரியோர்களே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் என் சலாத்தினை சமர்ப்பித்தவனாக எனது வார்த்தைகளை துவங்குகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்லாஹு ஜல்ல ஷானு தஆலாவும் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எதை எடுத்து நடக்க வேண்டும் என்று நமக்கு ஏவியிருக்கின்றார்களோ அவைகளை எடுத்து நடப்பதற்கும், எவைகளை விட்டும் தவிர்ந்து கொள்ளுமாறு நம்மை தடுத்திருக்கின்றார்களோ அவைகளை விட்டும் தவிர்ந்து கொள்ளுமாறும் எனக்கும் உங்களுக்கும் நான் வசியச் செய்கின்றேன். அல்லாஹ் நல்லருள் தௌஃபீக் செய்தருள் புரிவானாக. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உரை நிகழ்த்தினாலும், ஜும்மா ஹுத்பா உரை நிகழ்த்தினாலும், யாரையும் பயணம் அனுப்பி வைத்தாலும், அல்லது ஏதாவது ஒரு மாகாணத்திற்கு கவர்னரை அனுப்பினாலும், இப்படி முக்கிய தருணங்களில் எல்லாம் அவர்கள் செய்யக்கூடிய முக்கியமான உபதேசம் இத்தகுல்லாஹ், தக்வாவினுடைய வசியத்தை கொண்டுதான் அவருடைய உரையும் வழி அனுப்புதலும் எல்லா நிகழ்வுகளும் ஊசிக்கும் ஐபாதல்லா, தக்வாவை கொண்டு வசியத் செய்த பின்புதான் அவர்கள் அரங்கேற்றிருக்கின்றார்கள் என்ற சுன்னாவின்படிதான் நாம் உரை நிகழ்த்தும் போதெல்லாம் அல்லாஹ் ஏவியதை எடுத்து நடப்பதற்கும் விலக்கியதை விட்டுவிடுவதற்கும் நாம் வசியச் செய்கின்றோம். ஏனெனில் கடந்த வாரம் நாம் தவக்குலை பற்றி பேசினோம். எப்படி ஒரு மனிதன் அவனுடைய முழு நேர வாழ்க்கையிலும் தவக்குலும் இன்னொரு பக்கம் தக்குவாவும் தான், அந்த இரண்டு சக்கரத்தில் தான் அவனுடைய ஈமான் இஸ்லாம் பயணிக்கிறது என்றால் அது மிகையல்ல.
இபாதத்துகளில் குறைவு இருக்கலாம், ஆனால் தக்வாவில் குறை இருக்கக்கூடாது. தக்வா என்றால் என்ன? அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா கூறுகின்றான், இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. அல்லாஹ் உங்களை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான் என்ற அந்த உணர்வுதான் தக்வா. இன்ன ரப்பக லபில் மிர்சாத். அல்லாஹ் உங்களுடைய செயல்களையும் கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான். குறைஷி காஃபிர்கள் வானத்தை பூமியை படைத்தது யார் என்று கேட்கும் பொழுது அல்லாஹ் என்றுதான் சொன்னார்கள். ஆனால் அல்லாஹ்வை எங்கோ வைத்துக் கொண்டு அவன் எங்கோ இருக்கின்றான். ஆனால் அதைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகை, ஹஜ்ஜி, சக்காத்து, நோன்பு கடமையாவதற்கு முன்பு பத்து ஆண்டு காலம் அவர்கள் அல்லாஹ் நம்முடன் இருக்கின்றான், நம்மை நம்மாக காட்டிக் கொண்டிருக்கின்றான், நம்மை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான், அவதானித்துக் கொண்டிருக்கின்றான், உற்று நோக்குகின்றான் என்பதைத்தான் விளங்க வைத்தார்கள். அப்போ ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் நம்மை பார்த்து கொண்டிருக்கின்றான் என்ற அந்த உணர்வு எந்நேரமும் இருக்குமே ஆனால் அவன் தவறான செயல்களிலிருந்தும் ஹராமான செயல்களிலிருந்தும் அவன் தவிர்ந்து நடப்பதற்கு அதுதான் தக்வாவின் உச்சம். அதைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு போதித்தார்கள். நம்முடைய இறை கடமைகள் நம்மை எதை நோக்கி நகர்த்துகின்றன? உங்களுக்கு முன்னுண்டானவர்களுக்கு கடமையாக்கப்பட்டது போல நோன்பு கடமையாக்கப்பட்டது என்று சொல்லி அல்லாஹ் என்ன சொல்ல வருகின்றான்? லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் முத்தகீன்களாக ஆகுவதற்காகத்தான். தொழுகை தொழுகையை கொண்டு ஏவுங்கள் என்று சொல்லிவிட்டு முடிவு வல் ஆக்கிபத்துல் தக்வா, தக்வா உள்ளவர்களுக்குத்தான் அழகிய முடிவு என்று. எனவே தொழுகையும் தக்வாவின் பக்கம் நம்மை நகர்த்துகின்றன. ஹஜ்ஜை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது ஹஜ்ஜுக்காக முஸ்திபுகளை முன்னேற்பாடுகளை செய்து கொள்ளுங்கள் என்று கூறக்கூடிய ரப்பு ஒதஸவ்வது ஃபைன்ன கைர ஸாதி தக்வா, அதிலே முன்னேற்பாடுகளில் முதன்மையானது தக்வாதான் என்று அல்லாஹ் கூறுகின்றான். இப்படி அனைத்து கடமைகளும் நம்மை தக்வாவின் பக்கம் அழைத்து செல்கின்றன. தக்வாவின் முதல் படிதான் அல்லாஹ் ஏவியதை எடுத்து நடப்பதும் விலக்கியதை விட்டு விடுவதும். இரண்டாவது படித்தரம், அதை விட அதிகமான படித்தரம், அல்லாஹ் அனுமதித்ததை கூட வரம்பு மீறி செய்ய மாட்டார்கள். அனுமதித்ததுதான், அதை கூட அவர்கள் பயப்படுவார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஜனாதிபதியாக இருக்கும் பொழுது வீட்டிற்குள் வருகின்றார்கள். அவருடைய மனைவி அவர்களுக்கு ஒரு இனிப்பு பதார்த்தத்தை கொடுத்த பொழுது, இது எங்கிருந்து வந்தது, இதற்கான செலவினங்கள் எப்படி என்று கேட்ட பொழுது, நீங்கள் மாதம் மாதம் ஜனாதிபதிக்கான உதவித்தொகை பைத்துல் மாலிலிருந்து வருகிறது அல்லவா, அதை நீங்கள் தருகின்றீர்கள், அதிலிருந்து நான் சேமித்து இந்த பதார்த்தத்தை நான் செய்தேன் என்று சொன்ன பொழுது அனுமதிக்கப்பட்டது. ஆனால் பைத்துல் மாலின் போர்டு நோக்கி ஓடுகின்றார்கள், அடுத்த மாதத்திலிருந்து இவ்வளவு தூரம் எனக்கு குறைச்சிருங்க என்று. இது தக்வாவின் உச்சம். அனுமதித்ததை கூட வரம்பு மீறி செய்வதற்கு பயந்தார்கள் ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். வானத்தின் நட்சத்திரங்களைப் போல் அமல் செய்தது யார் என்று கேட்ட பொழுது அது உமர் என்று சொன்ன அந்த உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தான். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு வீதியில் வந்தால் ஷைத்தான் அந்த வீதியில் வரமாட்டான் என்று புகழாரம் சொல்லப்பட்ட அந்த உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள்தான் பெருமானாரின் ரகசிய காப்பாளர் ஹுதைஃபத்துல் யமானிடம் சென்று அவர்களிடம்தான் நயவஞ்சகர்கள் யார், முனாஃபிக்கின்கள் யார் என்ற அடையாளம் அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த உமர், சோனத்தை கொண்டு சோபனம் சொல்லப்பட்ட அந்த உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கேட்கின்றார்கள், என்னிடத்திலே முனாஃபிக்கின்களுடைய அடையாளம் இருக்கிறதா என்று கேட்கின்றார்கள். அதுதான் பயம், அல்லாஹுவினுடைய பயம். பயத்திற்கும் ஆதரவுக்கும் மத்தியில் தான் ஈமான். ஹைஃபு பைனல் ஹௌஃபி வர் ரஜா, இரண்டுக்கும் மத்தியில இருக்கக்கூடிய அந்த உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தன்னுடைய மரணத்தின் விளிம்பில் இருக்கும் பொழுது அவர்களை ஒரு பெஞ்சிலே படுக்க வைக்கும் பொழுது, என்னை பெஞ்சில படுக்க வைக்க வேண்டாம், தரையில படுக்க வைங்க. அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தன்னுடைய மடியின் மீது அவர்கள் தலையை வைத்ததோடு கூட, இல்லை, என்னை தரையில் வைத்து விடுங்கள், அப்பொழுதாவது அல்லாஹ் எனக்கு இரக்கம் காட்டட்டும் என்று சொன்னார்கள் என்றால் இதுதான் தக்வா. நம்முடைய விஷயத்தில் அல்லாஹ் எப்படி நடந்து கொள்வானோ என்ற அந்த பயம். இந்த உலகத்தில் நாம் எதை கண்டு பயப்படுகின்றோமோ அதை விட்டும் நாம் தூரமாகி விடுவோம். ஆனால் அல்லாஹ்வை பயப்பட அல்லாஹ்வை நாம் நெருங்குகின்றோம். அல்லாஹ்வை நீங்கள் பயந்தால் அல்லாஹ் தூரமாகிவிட மாட்டான். சிங்கத்தை விட்டு பயந்தால் சிங்கத்தை விட்டு தூரமாகுவோம். ஆனால் அல்லாஹ்வை பயந்தால் அல்லாஹ் நம்மோடு இருக்கின்றான். அல்லாஹ் தன் திருமறையிலே சொல்கின்றான், இன்னல்லாஹ மஅல்லதீன தக்கவு, தக்வா உடையவர்களோடு அல்லாஹ் இருக்கின்றான். இன்னல்லாஹ வலியுல் முத்தகீன், முத்தகீன்களுக்கு பொறுப்பாளிகளாக, தக்வா உடையவர்களுக்கு பொறுப்பாளியாக அல்லாஹ் ஆகிவிடுகின்றான். இன்னல்லாஹ யுஹிப்புல் முத்தவக்கிலீன், முத்தகீன், முத்தகீன்களை அல்லாஹ் நேசிக்கின்றான் என்றெல்லாம் கிட்டத்தட்ட திருக்குர்ஆன் ஷரீஃபிலே தொண்ணூறு இடங்களில் தக்வாவை பற்றி அல்லாஹ் மீண்டும் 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 கூறுகின்றான் என்றால், தக்வா என்பது பயந்து நடுங்குவதல்ல, அல்லாஹ் நம்மை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான் என்று ஒரு சிந்தனை, அனுமதிக்கப்பட்டதிலும் வரம்பு மீறாமல் நடந்து கொள்வது, அல்லாஹ் தடுத்ததை விட்டு விடுவது.
ஏவியதை செய்வது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஏவி நான் எதையெல்லாம் ஏவிருக்கின்றேனோ அதை முடிந்தவரை செய்யுங்கள், எதையெல்லாம் தடுத்திருக்கின்றேனோ அதை முடிந்தவரை தடுத்துக் கொள்ளுங்கள் சொல்ல, நான் எதையெல்லாம் தடுத்திருக்கின்றேனோ அதை முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்கள். எனவே தடுக்கப்பட்டவை அது ஹராமா, மக்ரூஹா, ஜாயிசா, மக்ரூ தஹரீமா, முபாஹா, நதுபா, நாஃபிலா, நஃபிலா என்று அல்ல. அல்லாஹ் ரசூல் விரும்பவில்லையா அதை தவிர்த்து கொள்ள வேண்டும். அது எதுவாக இருந்தாலும் சரி. அதைத்தான் சத்திய சஹாபிகள் தன்னுடைய வாழ்நாள் முழுக்க அனுமதிக்கப்பட்டதில் கூட அவர்கள் பேணுதலாக இருந்திருக்கின்றார்கள் என்பதை பார்க்கின்றோம். ஹுதாஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நீண்ட சரித்திரம் உங்களுக்கு தெரிந்ததுதான். சிறைச்சாலையில் அவர்கள் பட்டினியால் அவர்கள் போடப்படுகின்றார்கள். மூன்று நாளைக்கு பிறகு உயிர் போகக்கூடிய பசியும் தாகமும் இருக்கக்கூடிய வேளையில் அவர்களுக்கு முன்னால் தடுக்கப்பட்ட இறைச்சியும் மதுவும் வைக்கப்படுகின்றது. இஸ்லாம் நிர்பந்திக்கப்பட்ட நிலையில் அதை அனுமதிக்கிறது. ஒருத்தன் உயிர் போகுது, உயிர் போகக்கூடிய பசி, அதை காத்துக் கொள்வதற்காக ஹராமை உண்ணலாம் என்பது மார்க்கம் அனுமதித்து, அந்த அனுமதித்ததில் கூட ஹுதாஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த தடுக்கப்பட்ட மாமிசத்தையோ மதுவையோ தொடவில்லை. இதுதான் அனுமதிக்கப்பட்டதிலும் கூட அவர்கள் தக்குவாவை பேணியிருக்கின்றார்கள். தக்குவாவின் உச்சம் தொட்டவர்கள். இன்னல்லாஹ மஅல்லதீன தக்கவ், அவர்களுடன் தான் அல்லாஹ் இருக்கின்றான். சுவர்க்கம் யாருக்கு தயாரிக்கப்பட்டிருக்கின்றது? தொழுகையாளிக்கா, ஹாஜிகளுக்கா, நோம்பாளிக்கா? உஇத்தத்திலில் முத்தகீன், முத்தகீன்களுக்கு தான். நீங்கள் தொழுகையாக இருந்தாலும் அந்த முத்தகீன் வழியாகத்தான் செல்ல வேண்டும். நோம்பாளியாக இருந்தாலும் ஹாஜியாக இருந்தாலும் தான தர்மங்கள் சக்காத்து கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் தக்வாவின் பாட்டையில் தான் அங்கு செல்ல முடியும். அந்த சிராத்துல் முஸ்தகீமை கடக்கக்கூடிய எல்லாரும் கடந்தே ஆக வேண்டும், தொழுகையாளியாக இருந்தாலும் சரி. ஆனால் அல்லாஹ் அதுக்கு பின்னால் உள்ள வசனத்தில் சொல்கின்றான், சும்ம நுனஜ்ஜில்லதீன தக்கவ், தக்வா செய்தவர்களை நாம் காப்பாற்றுவோம் என்று அல்லாஹ் கூறுகின்றான். ஆகவே தொழுகையாளியாக இருந்தாலும் நோம்பாளியாக இருந்தாலும் ஹாஜியாக இருந்தாலும் தக்வாவினுடைய அடிப்படை இருக்க வேண்டும். தக்வா என்ன? அல்லாஹ் நம்மை பார்த்து கொண்டிருக்கின்றான், கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான் எந்த அந்த உந்துதல். நாம் அனைவரும் மீண்டும் மீண்டும் கேட்ட சம்பவம் தான். பொருத்தமான நிகழ்வுக்காக நினைவூட்டி நகர்கின்றேன். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இரவு ரோந்து பணியில் இருக்கும் ஈடுபட்டிருக்கும் பொழுது பாலிலே தண்ணீரை கலக்கச் சொல்கின்ற தாய், மகள் சொல்கின்றாள், ஹலீஃபா கலக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களே. தாய் கூறுகின்றாள், ஹலீஃபா என்ன பார்த்து கொண்டா இருக்கிறார் என்று சொன்ன பொழுது அந்த மகள் கூறினாள், ஹலீஃபா பார்க்கவில்லை என்றால் ஹலீஃபாவை படைத்த ரப்பு பார்க்கின்றானே. அந்த குடிசை வீட்டிலிருந்து தன்னுடைய மகனுக்கு அந்த பெண்ணை மணம் முடித்து வைக்கின்றார்கள், தக்குவா நிறைந்த பெண்ணை. இப்படித்தான் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய வாழ்க்கை முழுக்க தக்வாவின் அடிப்படையிலே அவர்கள் இருந்ததின் காரணமாகத்தான் இத்தகைய சிறப்பையும் சீரையும் பெற்றிருக்கின்றார்கள். இந்த தக்வா அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தக்வாவை பற்றி பல்வேறு வசனங்களில் கூறி இந்த தக்வாவினால் என்ன நன்மை கிடைக்கின்றது, உமை யத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மஹ்ரஜா வ யர்சுகுஹு மின் ஹைது லா யஹ்தஸிப். நீங்கள் தக்வா செய்தீர்களேயானால் அரியாப்புறத்திலிருந்து அல்லாஹ் உங்களுக்கு உணவளிக்கின்றான். உங்களுடைய தடைகளை எல்லாம் நீக்கி அல்லாஹ் ஒரு புதிய வெளிச்சத்தை அல்லாஹ் தருகின்றான் என்று அல்லாஹ் கூறுகின்றான். உங்களுக்கு அறியாதவற்றை அல்லாஹ் உங்களுக்கு கற்றுத் தருகின்றான். வத்தகுல்லாஹ் வயுஅல்லிமுக்கும் அல்லாஹ். நீங்கள் தக்வா செய்யுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு அந்த சமயம் செய்த ஞானத்தை அல்லாஹ் அங்கு வழங்குவான். இந்த இடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எவ்வளவு அறிவாளியாக இருந்தாலும் சில இடத்தில் சறுக்கி விடுகின்றோமே, இந்த தக்வா உள்ளவர்களாக என்றால் அல்லாஹ் உங்களுக்கு அந்த சமயம் செய்த யுக்தியை அங்கு கற்றுத் தருகின்றான். வத்தகுல்லாஹ் வயுஅல்லிமுக்கும் அல்லாஹ் என்று அல்லாஹ் தன் திருமறையிலே கூறுகின்றான். இப்படி அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதைத்தான், நீங்கள் எங்கு இருந்தாலும் அல்லாஹ் நம்மை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான், அல்லாஹ் நம்மை உற்று நோக்குகின்றான் என்ற உணர்வோடு நீங்கள் இருப்பீர்களே ஆனால் பாவம் செய்வதற்கு எப்படி முடியும்? இப்ராஹிம் இப்னு அத்ஹம் அவர்களிடம் நான் பாவம் செய்கின்றேன் என்று சொன்ன பொழுது இப்ராஹிம் இப்னு அத்ஹம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வுக்கு நீ மாறு செய்தால் அல்லாஹ் தந்த ரிசுக்கை சாப்பிடாத, அல்லாஹ்விற்கு நீ மாறு செய்தால் அல்லாஹ்வுடைய பூமியில இருக்காத. அப்ப அல்லாஹ்வுடைய ரிசுக்கை அணிந்து உண்டு கொண்டு பருகி கொண்டு உடுத்தி கொண்டு உறங்கிக் கொண்டு அமர்ந்து கொண்டு அவனுக்கு எப்படி மாறு செய்ய முடியும்? இந்த உணர்வை தான் தக்வா நமக்கு போதிருக்கின்றது. விமானத்தில் முதல் வகுப்பில் பயணம் செய்து கொண்டிருந்த ஒருவரிடம் பணிப்பெண் மதுக்கோப்பைகளை நீக்கி நீட்டுகின்றாள். அவள் ஒரு முஸ்லிம், தூய்மையானவர். அவர் நான் மது அருந்துவதில்லை என்று சொல்கின்றார். முதல் வகுப்பிலே இருக்கக்கூடியவர்களுக்கு நாங்கள் மரியாதை செலுத்த வேண்டும், அதனால் பல வர்க்கங்களையும் சேர்த்து கொண்டு மதுக்கோப்பையை மீண்டும் நீட்டிய பொழுது அந்த முஸ்லிம் கூறினார், விமானிக்கு, விமானத்தை ஓட்டக்கூடியவர்களுக்கு இதை கொடுங்களேன்.
பணிப்பெண் கூறினால் அவர் பணியில் இருக்கிறார். முஸ்லிம் கூறினார், ஒரு முஸ்லிம் அவன் மரணம் வரைக்கும் ஈமான் இஸ்லாம் என்ற பணியில் தான் இருக்கிறார். தக்வாவை விட்டும் தவக்குலை விட்டும் நாம் ஒரு நொடி கூட சாய்ந்து விடக்கூடதற்கு நமக்கு வழி இல்லை. இபாதத்துல நீங்க குறைய இருக்கலாம், ஆனா தவக்குலை விட்டும் தக்வாவை விட்டும் நீங்குவதற்கு ஒரு வினாடி கூட ஒரு முஸ்லிமுக்கு அனுமதி இல்லை. வாழ்க்கை முழுக்க நம்மோடு இருக்கக்கூடியது அந்த தக்வா தான். அந்த தக்வா செய்து கொள்வீர்களே ஆனால் அல்லாஹு ஜல்ல ஷானோ தாலா எதிரிகளிடமிருந்தும் அல்லாஹு தாலா நம்மை காக்கின்றான். அல்லாஹு தாலா குர்ஆனை ஆரம்பிக்கக்கூடிய ஆரம்பத்திலேயே இதில் இந்த அருள்மறை சந்தேகம் இல்லாதது, ஹுதன் லில் முத்தகீன். இந்த குர்ஆன் யாருக்கு வழிகாட்டுகின்றது? வழிகாட்டுதல் குடும்ப பிரச்சனை, அரசியல் பிரச்சனை, நிர்வாக பிரச்சனை, நாட்டு பிரச்சனை எல்லாவற்றிற்கும் வழிகாட்டக்கூடிய குர்ஆன் யாருக்கு காட்டுகிறது? லில் முத்தகீன், முத்தகீன்களுக்கு தான் அந்த குர்ஆன் வழிகாட்டுகின்றது. ஏனென்றால் வேறொரு இடத்திலே குர்ஆன் சொல்கின்றது, இதில்லு பிஹி மையஷா வ யஹ்தி பிஹி யுதில்லு பிஹி கசீரன் வ யஹ்தி பிஹி கசீரா. குர்ஆனை கொண்டே வழி கடக்கூடியவர்களும் இருக்கின்றார்கள், வழி பெறக்கூடியவர்களும் இருக்கின்றார்கள். ஆனால் வழி காட்டக்கூடியவர்கள் யாருக்கு என்றால் முத்தகீன்களுக்கு என்று குர்ஆன் சான்று பகர்கின்றது. எனவே குர்ஆனை கொண்டு நாம் நேர்வழி பெறக்கூடியவர்களாகவும் சிறந்த நம்முடைய நிதர்சனமான ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடியவர்களாகவும் நாம் ஆகுவதற்கு நாம் தக்வா உடையவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்று. அம்மா மன் ஹாஃப மகாம் ரப்பிஹி வனஹன் நஃப்ஸ அனில் ஹவா ஃபஇன்னல் ஜன்னத ஹியல் மஅவா. யாரை பார்த்தும் இவர் சோனவாசி என்று நாம் சொல்லுவதற்கு அருகதை கிடையாது. இந்த வாதத்தில் ஹாரூன் ரஷீத் பாதுஷாவும் ஜுபைதா அம்மா அவங்களுடைய மனைவியும் விவாதத்தில் ஹாரூன் ரஷீத் பாதுஷா நான் சோனவாசி இல்லை என்றால் நீங்க தலாக்குன்றாங்க கோபத்துல. அது கோபத்தில் சொன்னாலும் தமாசுக்கு சொன்னாலும் நடக்கிறது நடந்துரும். குஃப்ரான வார்த்தைகளை நீங்கள் தமாசாக்க சொன்னாலும் குஃபருடைய வார்த்தை பலித்து விடும். தலாக்குடைய வார்த்தையும் அப்படித்தான், நிக்காவுடைய வார்த்தையும் அப்படித்தான். தமாசுக்கு சொன்னாலும் பலிக்கும். பாம்பு தமாசுக்கு கொத்துனா விஷம் ஏறாம இருக்குமா? எனவே பிரச்சனை இமாம்களுக்கு மத்தியிலே வருகின்றது.
எனவே இமாம்கள் சொல்லிட்டாங்க, சோனவாசி என்று நம்ம ஊர்ஜிதப்படுத்தி சொல்ல முடியாது. எனவே உங்க மனைவி தலாக்குத்தான் சொல்லிடுறாங்க. இமாம் ஷாஃபி இமாம் அவர்கள் இளம் வயது உள்ளவர். அவர்கள் நான் மன்னரிடம் ரகசியமாக பேச வேண்டும் என்று அனுமதி கேட்டு மன்னரை தனியே அழைத்து பாவம் செய்வதற்கான அனைத்து வாய்ப்புகளும் கிடைத்து அல்லாவிற்கே பய அல்லாவிற்கு மாத்திரம் பயந்து அந்த பாவத்தை நீங்கள் விட்டிருக்கின்றீர்களா என்றால் பரந்து விரிந்த சாம்ராஜ்யத்தின் சக்கரவர்த்தி ஹாரூன் ரஷீத் பாதுஷா அவன் சொன்னார், ஆம், அப்படி ஒரு வாய்ப்பு கிடைத்தது. ஆனால் அல்லாஹ் பார்க்கின்றான் என்ற எண்ணத்தில் என்னுடைய உள்ளம் உந்துதலினால் அந்த பாவத்தை நான் செய்யவில்லை என்று சொன்ன பொழுது, நீங்க சோனவாசி தான், உங்க மனைவி தலாக் ஆக மாட்டான்ட்டான். மற்ற இமாம்கள்லாம் எப்படி நீங்க தீர்ப்பு சொன்னீங்க? இந்த ஆயத்தை தான் சொன்னாங்க. அம்மா மன் ஹாஃப மகாம் ரப்பிஹி வ நஹன் நஃப்ஸ அனில் ஹவா. அல்லாஹ்வினுடைய சன்னிதானத்தை நினைத்து பயந்து தன்னுடைய மனோ இச்சையை விட்டு யார் விட்டு விடுகின்றார்களோ அவருடைய ஒதுங்கும் ஸ்தலம் ஃபைன்னல் ஜன்னத ஹியல் மஅவா, அவர் சோனவாசி என்று அல்லாஹ் சான்று கூறுகின்றார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தனையோ சஹாபிகளை நீ சோனவாசி, நீ சோனவாசி, நீ சோனவாசி என்று சொன்னதற்கு காரணம், இந்த உலகத்திலேயே அவர்கள் சோனவாசியினுடைய அந்தஸ்திலே அடைந்து விட்டார்கள். தக்வா உள்ளவர்களாக, தவக்கல் உள்ளவர்களாக, போட்டி பொறாமை இல்லாதவர்களாக, அப்படி மாசற்ற பட்டை தீட்டப்பட்டவர்களாக இருந்ததனால் தான் அவர்களை இந்த உலகத்திலேயே சோனவாசி என்று அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சான்று கூறினார்கள். ஆக அனுமதிக்கப்பட்டவைகளில் கூட பேணுதலாகவும் வரம்பு மீறாமலும் இருந்தவர்கள் அல்லாஹ்வை பயந்தவர்களாக இருந்திருக்கின்றார்கள். இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கடுமையான பசி தாகம் மூன்று நாளுக்கு மேலாகிவிட்டது. தன்னுடைய மாணவரிடத்திலிருந்து கொஞ்சம் மாவு வந்தது. தன்னுடைய உதவியாளரிடம் இதை ரொட்டி சுட்டு கொண்டு வாருங்கள் என்றார்கள். பசி சொன்ன நேரத்தை சிறிது நேரத்திலேயே ரொட்டி சுட்டு வந்துட்டாரு. ஆமா, இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கேட்டாங்க, இவ்வளவு சீக்கிரமா விறகு பத்த வச்சு எப்படி கல்லு சூடாகி எப்படி நீங்க பத்த வச்சுட்டீங்க? இல்ல, பக்கத்து வீட்டுல உள்ள அடுப்பு கல்லு சூடா இருந்துச்சு, அதுல போய் நான் சுட்டுட்டு வந்துட்டேன். நான் அனுமதி கேட்காம சுட்டுட்டு வந்துட்டீங்க, எனக்கு வாண்டான்ட்டாங்க. கடுமையான பசி, பக்கத்து வீட்டுக்காரர் பொருந்திக்கிடுவாரு. அப்படி இருந்தும் கூட அனுமதிக்கப்படாதது ஒரு சிறு துகள்கள் கூட தன்னுடைய தொண்டைக்குள் செலுத்தாமல் இருந்தவர்கள் தான் இமாம்கள். மாமா அபு ஹனீஃபா ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஜவுளி வியாபாரம் செய்தார்கள். ஒரு துணியிலே பழுது இருந்தது. வியாபாரியிடம் சொல்லி அனுப்பினார்கள், இந்த பழுதை சொல்லித்தான் விற்க வேண்டும் என்று. அவர் மொத்தமாக ஒரு வியாபாரி வந்து கேட்டார்னு மொத்தமாக கொடுத்துட்டாங்க, பழுதை சொல்லலை. சுருக்கமாக சொல்கிறேன், இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி திரும்பி வந்து லாபத்தை வச்சு கேட்கும் பொழுது அதை சொல்லலை, மொத்தமாக வாங்கிட்டாங்க. இப்ப அந்த லாபத்தை மாத்திரம் தர்மம் செய்யல, அசலையும் சேர்த்து தர்மம் செய்தார்கள் என்று பார்க்கிறோம். அனுமதிக்கப்பட்டதை கூட அந்த சப்ஜெக்டே வேண்டாம், அந்த அளவுக்கு பயந்திருக்கின்றார்கள். கடன் வாங்கி வீட்டினுடைய நிழலில் கூட ஒதுங்காமல் ஒதுங்கி நின்றவர்கள், அது வட்டியாக ஆகிவிடுமோ என்று. ஆக நம்முடைய எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு தக்வா தான். உமையத்தகுல்லாஹ யஜஅல் லஹு மஹ்ரஜா, உங்களுடைய வழி வாசல்களை அல்லாஹ் தான் திறந்து விடுகின்றான் என்று அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இந்த வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். எனவே நம்முடைய எல்லா இபாதத்துகளும் தக்வாவை நோக்கி நகர்கின்றன. அல்லாஹ் நம்மை கண்காணிக்கின்றான் என்ற உணர்வோடு நாம் உந்துதலாக நம்முடைய இபாதத்தில் நம்முடைய செயல்களையும் மற்ற செயல்களையும் ஆக்குவோம். தக்வா ஒவ்வொருவருக்கும் அவருடைய தரத்தின்படி அதனுடைய பரிணாமங்கள் கூடும். நாமும் தக்வாவை கேட்கின்றோம், பெருமானாரும் கேட்டிருக்கிறார்கள். இப்ப பெருமானார் தான் சையீதுல் முத்தகீன், தக்வாவின் தலைவர் அவர்கள் தான். அவருடைய தக்வாவின் தரம் வேறு. ஜுனைதுல் பகதாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் என்னுடைய ஆன்மீக பாத்திரம் நிரம்பி வழிகிறது என்றார்கள். அவரிடம் மாணவர்கள் சொன்னாங்க, ரசூலுல்லாஹ்வே ஆன்மீக பாத்திரம் நிறையவில்லை என்று சொன்னார்களே, நீங்க நிரம்பி வழிகிறது என்று சொல்கிறீர்களே. ஜுனைதுல் பகதாதி சொன்னாங்க, ரசூலுல்லாஹ்வுடைய ஆன்மீக பாத்திரத்தின் கொள்ளளவு அதிகம், என் பாத்திரம் சின்னது, இது நிரம்பிடுச்சு. எனவே நாம் கேட்கும் தக்வா வேறு, அவர்கள் கேட்கும் தக்வா வேறு. பெருமானா அப்படி இருந்தும் பெருமானார் கேட்கின்றார்கள், ரப்பி ஆதி நப்சி தக்வாஹா வசக்கிஹா அந்த ஹைரு மன் சக்காஹா அந்த வலியுஹா வ மூலாஹா அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா. தக்வாவை தா. அந்த தக்வாவின் ருசி கண்டவர்கள் அதைத்தான் மீண்டும் மீண்டும் கேட்பார்கள். நாமும் அதை கேட்டு பெறுவோம், தக்வா உடையவர்களாக ஆகுவோம். வாஹிர் தாவா நான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.